Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
பொய்யாக நாடகம் போட்டு உங்களை நம்பி வரும் தவெக தொண்டர்களை ஏமாற்றக்கூடாது என்று கோவையில் நிருபர்களுக்கு பேட்டியளித்த அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். அத்துடன் அவர் பேசுகையில், நடிகர் விஜய் நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார். உங்கள் குழந்தைகளுக்கு பயிற்றுவிப்பது 3 மொழி, நீங்கள் நடத்தும் விஜய் வித்யாசிரம் பள்ளியில் பயிற்றுவிப்பது 3 மொழி, ஆனால் தவெக தொண்டர்களின் குழந்தைகளுக்கு 2 மொழி. அதை வலியுறுத்தி பேசுவீர்களா? பொய்யாக நாடகம் போட்டு உங்களை நம்பி வரும் தவெக தொண்டர்களை ஏமாற்றக்கூடாது என்று பேசியிருக்கிறார். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் மும்மொழி கொள்கையை எதிர்த்து கையெழுத்து இயக்கம் ஆரம்பித்துள்ளார். அவருக்கு ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கும் பிரசாந்த் கிஷோரே விஜய் கொள்கையில் உடன்பட மறுத்து கையெழுத்து இயக்கத்திற்கான பதாகையில் கையெழுத்து போட மறுத்துள்ளார். மும்மொழி கொள்கை விவகாரத்தில் விஜய்க்கு விழுந்த முதலடியாக இது பார்க்கப்படுகிறது. அத்துடன் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது, நான் கிரிக்கெட் வீரர் தோனியைப் போல புகழ் பெற வேண்டும் என்று சொல்லும் பிரசாந்த் கிஷோர் எதற்காக திமுகவை ஆட்சியில் அமர செய்தார்? அந்த பாவத்திற்காகவே அவரை தமிழக மக்கள் எப்போதும் மன்னிக்க மாட்டார்கள் என்று கூறினார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒருமித்த கருத்தோடு யார் வந்தாலும் அவர்களுடன் பயணிக்க தயாராக இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் முதல்வர் வேட்பாளர் என்பதை தேர்தல் நேரத்தில் பாஜக தலைமை முடிவெடுக்கும் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் வெற்றி பெறுவதற்காக தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு கொடுக்க எவர் சில்வர் தட்டு, டம்ளர், பிளாஸ்டிக் பொருட்கள் மக்களுக்கு கொடுக்க அரசியல்வாதிகள் இருப்பு வைத்து வருகின்றனர். அப்படியெல்லாம் பரிசு பொருட்கள் கொடுத்து இனி மக்களை ஏமாற்ற முடியாது என்றும் கோவையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.